குருவாக இருந்து சொல்லக்கூடியவர் எப்பயுமே வந்து கெடுபிடியோடு இருப்பாங்க.
ம்
அவங்கள சீக்கிரமாக பக்கத்துல நின்னு எந்த கேள்வியும் கேட்டுற முடியாது.
ம்
அவங்கக்கிட்ட எதை பேசுறதுனால முன்னாடியே ஒரு அறிவிப்பு இருந்து தான் பேசுவாங்க. ஆனால் உங்களுடைய இந்த ராஜயோக நிகழ்ச்சியில் உங்களுடைய அந்த வகுப்பில் பங்கு யோகம் கற்றுக்கிறவங்க எல்லாரும் என்ன மனசுக்கு தோணுதோ அவங்களுடைய அறிவை வெளிப்படுத்திக்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டால் கூட நீங்கள் கோவப்படாம ரொம்ப அழகாக அவங்கள எடுத்துகிட்டு போகிறீங்க.
இல்லைம்மா, இது நிறைய பேர் உலகத்தில் ஒரு குரு அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆன்மீக கிளாஸ் நடத்துகிறார், இல்லை ஒரு பாட்டு கிளாஸ் நடத்துகிறாரு. எது நடத்தினாலும் அவர் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அவர் பேசிட்டு போயிடுவார். இதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் தாண்டி நீ வந்து ஞான பாதைக்கு வரப்போகிற, அஞ்ஞான பாதையில் இருந்த ஞான பாதைக்கு வரணும்னு விரும்பிட்ட, விரும்பும்போது உன் மனசுக்குள்ள கடவுள் இப்படியா அப்படியா, இப்படி இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்ற சந்தேகம் வேணாம். அதை தெளிவுபடுத்திக்கின்னு போ. அப்போது நீ கடவுள் வழிபாட்டில் தடை இல்லாமல் போவ அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதை கடவுள் வழிபாட்டை பற்றி கேள்றான்னா அவன் என்ன பண்ணுறான், போன மாதம் கூட ஒருத்தன் இந்த இவ்வளோ நிலம் இருக்குது, இந்த நிலத்தில் இந்த பயிர் வைக்கிறேன் அப்படின்னா நான் சொன்னேன், இங்கே என்ன பேசின்னு இருக்கிறாங்க, அக்ரிகல்ச்சருக்கு போனீங்கன்னா உனக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, புக்கு என் கையில் கொடுப்பாங்க, நீ படித்தா பயிர் வைக்கலாம், அதை வந்து இங்கே கேட்டுங்கிறேன். ஏன்னா நம்ம எந்த இடத்துல போயிருக்கிறோம், நம்ம எதை பற்றி கேட்கணுன்னு தெரியல அவனுக்கு. கண்டதை கேட்குறான். கடவுளை பற்றி பேசுகிற இடத்துல வந்து காதலை பற்றி கேட்குறான். என் பொண்டாட்டி போயிடுச்சுங்க, நான் போய் இட்டுன்னு வரட்டா வானா வாங்கன்னு கேட்குறான். அப்போ கோவம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சாமியார் கோவப்படுறார் கோவப்படுறார். ஏன் கோவப்படுறார்? ஏன்னா அந்த நெட்டில் பார்க்கும்போது நான் பேசுறது மட்டும் அவங்களுக்கு தெரியுது, அவன் கேட்ட கேள்வி தெரியல.
ஆமாம்.
அதனால் நான் மட்டும் கோவப்படுறேன்னு நினைக்கிறாங்க. வந்துக்கிறவன் மேலே நான் ஏன் கோவப்படுறேன்? கோவப்படுறவனா இருந்தால் நான் ஏன் அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசின்னு இருக்கிறேன்? கோவப்படுறதில்லை என்னுடைய நோக்கம். இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசுகிறோம், சாதாரணமாக பேசணும்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா நான் என் வீட்டுக்கு போனேன்னா உங்களை பற்றி யோசிக்க மாட்டோம், நம்ம இங்கே என்ன பேசணும்னு யோசிக்க மாட்டோம். ஆனால் ஒரு ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு போய் யோசிப்பீங்க, ஏன் அவர் இப்படி பேசினார், இப்படி பேச மாட்டார், ஏன் கோவப்பட்டார் அவர், சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நம்ம பேசுனது தவறு சரின்னு சிந்திப்பீங்கன்றதுக்காக தான் நான் நாங்கள் கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு சிலர்கிட்ட தான், அது கூட மீதி பேர்கிட்ட எல்லார்கிட்டும் கோவப்படுறதில்லை. இந்த மாதிரி முட்டாள்தனமாக கேட்குறவங்க கிட்ட மட்டும்தான் கோவப்படுவேனே தவிர எல்லார்கிட்டும் கோவப்படுறதில்ல. என்னுடைய பேச்சு கோவப்படுற மாதிரி தெரியுது உங்களுக்கு, அதனால் நிறைய பேர் கோவப்படுறீங்க கோவப்படுறீங்கன்றாரு. அதனால் நான் யார் மேலேயும் கோவப்படுறதில்ல. ஒரு குரு அப்படின்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, குருன்றவரே நாலு பேரை உருவாக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிற குரு வந்து எல்லாரையும் அனுசரித்து போகணும். யாரும் தேவையில்லை, நான் தான் குருன்னு உட்காந்துங்கிறவர், அவர் யார் அனுமதி கேட்க வேண்டியது இருக்கும், அவர் பேச வேண்டியது இதெல்லாம் இருக்கலாம். நான் அதை நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா என்னுடைய குறிக்கோள் என்ன, நாலு பேரும் உண்மையை தெரிஞ்சுக்கணும், நாலு பேரும் உண்மையில் பயணம் பண்ணணும் அப்படின்னும் போது நான் அவங்களோடு இணைஞ்சாதான் அதை செய்ய முடியும். அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேனே தவிர நான் வேற்றுமையே நினைக்கிறது. எனக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. எனக்கு மனுஷன் இங்கே என்ன பார்ப்பேன், நல்லவனா கெட்டவனா, இது மட்டும் நான் பார்ப்பேன். மீதி ஜாதி மதத்தெல்லாம் நான் பார்க்கறதில்ல, ஏழை பணக்காரன்லாம் பார்க்கறது கிடையாது. அதனால் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, இருளவர் இருக்கிறாங்க இங்கே. ஒரு மணிலேருந்து சாப்பாடு போடுறோம், அவங்க மூணு மணிக்கு வந்து சாப்பாடு வாங்குறாங்க. எனக்கு மனசு கேட்கல. நான் போய் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏம்மா மணி மூணு ஆச்சு, அப்போ கூட இப்போ நீ சாப்பிடலை, சாப்பாடு வாங்கின்னு போறியே, இதை எத்தனை போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை மணிக்கு போடுவீங்க? ஒரு மணிலேருந்து சாப்பாடு போடுறாங்களே, சாப்பிடக்கூடாதான்னு. அதுக்கு அந்தம்மா ஒரு மூணு பொம்பளைங்க அவங்க சொன்னாங்க, சாமி நீங்கள் சாப்பிடக்கூடாதான்றீங்க, மூணு மணிக்கு வந்து வாங்குறீங்களே, இந்த ஊரில் எங்களுக்கு அப்படி போட மாட்டாங்க, எல்லாரும் சாப்பிட்ட பிறகு தான் எங்களுக்கு போடுவோம். அப்புறம் என்ன கடவுள் வழிபாடு? எங்கே நீ கடவுளை வழிபட்ட? வேற்றுமை வந்துடுச்சாங்க, அங்கே எங்கே கடவுள் வழிபாடு இருக்குது?
ஆமா.
கடவுள் வழிபாடுன்றது அன்பில் இருக்கிறது, வித்தியாசம் பார்க்காம இருக்கிறது தான் கடவுள் வழிபாடு. அதில் போய் நான் பணக்காரன், நீ ஏழை, நீ தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதின்னு பார்த்துட்டு எங்கே கடவுள் வழிபாடு இருக்கும்? இது இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய செயல்மா.
நிச்சயமாங்க ஐயா.
அதை தான் செய்துன்னு இருக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
இல்லைங்க ஐயா, யாராவது ஏடகமாக போயிட்டா உட்காருன்னு நீங்கள் சொன்னதே இல்லை, சும்மா உட்காரு அப்படின்னு அதட்டினது இல்லை. ஏ இதுதான் சரி, இது கேட்குறது இப்படி நீங்கள் விளக்கி தான் அவங்கள உட்கார வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் வெளிக்கு சொல்லணும், அவனுக்கு புரியல, மொட்டுத்தனமாக கேட்குறான்னு ஒரு முறைக்கு பல முறை கேட்பேன்.
ம்.
போன மாதம் கூட ஒருத்தனுக்கு ஆன்மாவை பற்றி பேசுகிறான், அவனுக்கு மனசை பற்றியே தெரியல, உன்னை ஆன்மாவை பற்றி பேசுகிறான். சொல்லி சொல்லி பார்க்குறான், அவன் கேட்கவே மாட்டேன்றான். கடைசியாக சரி இவனுக்கு இப்படி தான், என்ன கோழிலேருந்து முட்டை வந்த முட்டையிலேருந்து கோழி வந்தப்பான்னு பதில் சொல்ல முடியாது.
ஆமாம் சொன்னீங்க.
அது மாதிரி இப்போ கேள்விடா உந்துன்னு.
ம்.
ஏன்னா இவன்லாம் எப்பவுமே தெரிஞ்சிக்க முடியாது, இப்படியே கேட்டுக்கினே வாய்ஸ் போயிடுமே தவிர, ஒருத்தர் சொல்கிறாங்க அனுபவத்தில் சொல்கிற போது அதை கேட்டுக்குன்னு அது படி பயணம் பண்ணினா தான் அது உண்மையாக பொய்யான்னு உன்னால் புரிஞ்சிக்க முடியும். கேள்வியே கேட்டுருந்தீங்கன்னா நீ வெளியே கேட்டே போயிடும், உன் காலம் முடிஞ்சிடும், உண்மையை தெரிஞ்சிக்கவே முடியாமல் போயிடும். அதை தான் நான் அடித்து படித்து சொல்கிறது, இப்படி பண்ணாதீங்க, சந்தேகங்கள் கேட்கலாம், ஆனால் கண்டதை குப்பை கூலெல்லாம் வாரின்னு வராதிங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி தாம்மா போயின்னு இருக்குது. சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிறத வெறும் சாமி பக்தி இல்லை ஏதோ ஒன்று நினச்சி ஒரு போதையாக அந்த நேரத்தில் அப்படி அந்த அனுபவமாக கொண்டு போகாமல் ஒரு அறிவியல் அடிப்படையில் உன் மனம் உன்னுடைய செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தி பண்ணிக்கிறது அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறேங்க ஐயா.
ம் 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 ம்
இந்த அடிப்படையை ஒரு எப்படி நீங்கள் கட்டமைச்சிங்க?
அனுபவம் தாம்மா இதுக்கு காரணம். மெயினாக வந்து சிந்தனை தான் எல்லாத்துக்கும் பேஸ். எல்லாத்துக்கும் பேஸ் மனம். மனத்துக்கு அப்புறம் சிந்தனை, சிந்தனைக்கு அப்புறம் செயல். இது மூணும் தான் உலக தொடர்ச்சி. அதுக்கப்புறம் கடவுள் தொடர்ச்சி இருக்கட்டும். மனசு சிந்திக்குது, கடவுள் எப்படி இருப்பார், அவர் எந்த ரூபத்தில் மனிதனுக்குள்ளே இருக்கிறார், அவருடைய செயல்கள் என்ன, இது சரியா தப்பா, இப்படியே மனம் சிந்திக்க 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 அந்த சிந்தனை செயலாக மாறுது. அந்த செயலாக மாறும்போது இதுக்கெல்லாம் எது எது பேஸாக இருக்குது அப்படின்னா, கண்ணு ஒன்றுக்கு பேஸாக இருக்குது, காது ஒன்றுக்கு பேஸாக இருக்குது, மூக்கு ஒன்று பேஸாகுது, வாய் ஒன்று பேஸாகுது, உடல் ஒன்று பேஸாகுது. இது வெளிப்பொருள். இந்த அஞ்சையுமே வெளிப்பொருள். அப்போது இந்த அஞ்சையும் ஞானி என்ன சொல்கிறான், பொய்டான்றான்.
ம்.
ஆனால் அஞ்ஞானி என்ன சொல்கிறான், இது மெய்டான்றான்.
ம்.
அப்போ ஞானி சொன்னது மெய்யா, அஞ்ஞானி சொன்னது மெய்யான்னு பார்த்தா ஞானி சொன்னது தான் மெய்யாகுது.
ம்.
ஏன்னா இந்த அஞ்சையுமே மண்ணு தொன்ன போகுது இல்லையா?
ம். ம்.
மனம் இந்த அஞ்சினுடைய பதிலை கேட்டு இந்த மனத்தினுடைய முடிவு எடுக்குது.
ம்.
அது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த அஞ்சினுடைய பதிலுக்கு தான் அது காத்திருந்து ஒவ்வொரு செயலையும் செய்யுது.
ம்.
அப்போது இதில் முக்கியமான பதில் பதிலை எதிர்பார்க்கறது எதுக்கிட்ட? கண்ணுக்கிட்ட.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது காதுகிட்ட, அதுக்கப்புறம் தான் மீதி இந்த மூணு பொருள்கிட்ட.
ம்.
அப்போது யார் என்ன பேசுகிறான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
அப்போ அந்த காதுக்கு ரொம்ப முக்கியத்துவம்.
ம்.
கண்ணு எதை பார்த்தது அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம்.
ம்.
மீதி மூக்கு மோடுறது, உடல் உணர்றது, வாய் பேசுறது, இதெல்லாம் அதுக்கு அடுத்தபடியே தான். இந்த ரெண்டு பொருள் ஆகாயமும் இந்த நெருப்பும் சேர்ந்து தான்.
ம்.
ஆகாயம்னா காது, நெருப்புன்னா கண்ணு.
ம்.
இந்த ரெண்டும் சேர்ந்து மனம்ன்ற காற்றுக்கிட்ட பதிலை சொல்லி எனக்கு செயலை செய்து செய்ய சொல்லுது. அது செய்யுது.
ம். ம்.
இது எப்படி செய்யுது? இதுக்கு பேர் அந்த கரணம்.
ம்.
அந்த கரணம்னா என்ன? இல்லாதது இருக்குது.
ம்.
அந்த கரணம்னா இல்லை அது, ஆனால் இருக்குது.
ம்.
இது குழப்பமான விஷயமாகவே தெரியும்.
ம்.
இப்போ காணல் நீர் அப்படின்னு சொல்கிறோம், அது இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். ஆமா.
அதே மாதிரி இந்த அந்தகரணம்ன்ற மனம் இல்லை, ஆனால் செயல் புரியுது.
ம். ம்.
இது எப்படி செயல் புரியுது? என்னென்னவா இருக்குது? சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், நாலும் சேர்ந்தது அந்த கரணம்.
ம். ம். ம்.
இந்த நாலுனுடைய செயல்பாடும் இந்த நாளினுடைய செயல்பாட்டையும் இழுத்துக்குது.
ம்.
அப்போது மறைமுகமாக இருந்து உடலுக்குள்ளே எல்லா கெட்டி பொருளாகுது. கண்ணு கெட்டி பொருளாகுது, காது கெட்டி பொருளாகுது, மூக்கு கெட்டி பொருளாகுது, வாய் கெட்டி பொருளாகுது, உள்ளக்கிற பொருளெல்லாம் கெட்டி பொருளாக. மனம்ன்ற ஒரு பொருள் கெட்டி பொருள் இல்லை.
ம்.
உலகம் ஃபுல்லாக ஆனால் மனசை பற்றி பேசின்னுக்குறோம். அப்போ மனம்ன்ற பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா சுவாசமாக இருக்குது.
ஆ.
அப்போது இந்த சுவாசமாகப்பட்டது பேர் என்ன இதுக்கு? உயிர்.
ம்.
அப்போ இந்த சுவாசத்துக்கு பேர் உயிர்.
ம்.
இது உயிராக இருக்கிற வரைக்கும் எந்த எண்ணமும் இல்லை அதுக்கு.
ம்.
ஆனால் இந்த உயிருக்குள்ள எண்ணங்கள் போய் நுழைஞ்ச உடனே கண் பார்த்து சொன்னது, காது பார்த்து சொன்னது, மூக்கு பார்த்து சொன்னது, வாய் பார்த்து சொன்னது, இது எல்லா எண்ணங்களும் ஒன்று சேர்ந்த உடனே மனம்னு ஒரு பொருள் உண்டாச்சு.
ம்.
அது வரைக்கும் மனம் இல்லை, அது உயிராக தான் இருந்தது. அப்போ இந்த எண்ணங்கள் சேர்ந்த பிறகு உயிரோட மனம்ன்ற பொருளாச்சு. மனம்ன்ற பொருள் வந்த உடனே சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
சிந்திச்ச உடனே செயல்பட ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அப்போ அந்த காரணம் என்ன? சித்தம், புத்தி, அகங்காரம். சித்தம்னா அறிவு, புத்திம்னா ஆலோசனை, அகங்காரம்னா முடித்தல், மனம்னா செய்ய சொல்கிறது, குருவாக இருந்து வழி நடத்துது.
ம். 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 ம்.
இப்போ இந்த நாலு பொருளும் இல்லை, இருந்துக்குன்னு உலகத்தில் வழி நடத்திங்குது. அப்போ ஞானத்தினுடைய முடிவு என்ன? இந்த நாலு அழிச்சிடு.
ம்.
இந்த நாலு அழிச்சா என்ன இருக்கும்? இப்போது மூணு, ஒரு நான் ஒரு ரவுடி, மூணு பேர் அடியாட்களை வச்சுன்னுக்கிறேன். அவர் போய் எதனா பண்ணு, இவரை போய் என்ன பண்ணு, இவர்கிட்ட பிடிக்கணுவா அவர்கிட்ட பிடிக்கணுவான்னு சொல்லின்னுக்கிறேன், எல்லாம் செய்துன்னுக்குறாங்க.
ம்.
இந்த மூணு பேரை கொன்னுட்டா நான் தனித்து வாழ முடியுமா?
ம்.
ஏன்னா இவ்வளோ அட்டிழியம் பண்ணிக்கிறாங்க, ஊர் என்ன விடுமா, என்ன வந்து என்ன பண்ணுவாங்க?
ம். அது.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நான் இருந்த இடத்துக்கு ஓடிடுவேன்.
ம்.
அப்போது நான் பிறந்தது ஆன்மாவில், ஆன்மாவோடு இணைஞ்சிடுவேன்.
ம்.
அப்போ மனம்ன்ற ஒரு செயல் இல்லை. மனம்ன்ற செயலுக்கிற வரைக்கும் மனித செயல். மனம்ன்ற செயல் போய் ஆன்மா செயல் வரும்போது மகானுடைய செயல்.
ம். ம்.
இதாம்மா வித்தியாசம்.
என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. ஐயா, எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு இந்த குரு வந்து இதை சொல்லி கொடுத்தாங்க, நான் ஞானம் இருந்து இதை பெற்றேன், எனக்கு இவங்க வழிகாட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு தனக்கே தானே குருவாக இருந்து நீங்கள் கற்றுட்டு இருக்கீங்க, இது எப்படி சாத்தியம்னு நினச்சி நினச்சி பயமாக ஒரு வியப்புக்கு மேலே வருது.
இல்லைம்மா, இல்லை, இது எனக்கு மட்டும்.